அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு நல்ல படித்த ஒரு ஸ்டூடெண்ட், எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஆள் வந்து நல்ல போஸ்டிங்காக இன்டர்வியூ போயிருக்காரு. இன்டர்வியூ தொடங்குது. அங்கே தொடங்கும் போது இவர்கிட்ட சில பல கேள்விகள் கேட்கப்படுது. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஃபஸ்ட்டு சுற்றில் வந்து பாஸ் ஆகிட்டார். ஓகே, நீங்கள் செலக்டட், ரெண்டாவது ரவுண்டுக்கு போங்க அப்படின்னு ரெண்டாவது சுற்றுக்கு அவரை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டாவது சுற்றுல போய் உட்காந்து இவங்கள சில பல கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இவர் எதுலையுமே வந்து மார்க்கு கம்மியாக எடுக்கவே கிடையாது. எல்லாத்துலேயுமே பர்சன்டேஜ் வந்து நல்லாவே வாங்கியிருக்காரு. பெஸ்ட்டு, நல்லா படிக்கிற பையன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நல்ல மார்க்கு. அப்படின்னா இவர் வந்து படிப்பு விஷயத்தில் இவர் எதுவுமே குறை சொல்ல முடியாது. சரி, உங்ககிட்ட நான் ஒரு சில கேள்வி கேட்குறேன்னா கேளுங்க சார். உங்கள் ஸ்கூலில் ஏதாவது உதவித்தொகை பெற்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், நான் அந்த மாதிரி எதுவுமே உதவித்தொகை பெறலை. ஓகே, உங்களுக்கு ஃபீஸ் கட்டினது யார்? உங்கள் அப்பா தானே அப்படின்னு. இல்லை, எங்கள் அப்பா எனக்கு கட்டலை. எனக்கு ஒரு வயசாக இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எனக்கு வந்து ஃபீஸ் கட்டி படிக்க வச்சது எல்லாமே என்னோட அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிப்பா, உங்கள் அம்மா என்ன வேலை செய்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி அயன் பண்ணி தருவாங்க இல்லையா, அந்த வேலை தான் எங்கள் அம்மா செய்வாங்க அப்படின்னு இந்த பையன் சொல்லியிருக்காரு. ஓகே, உங்களோட கைகளை நீட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவரோட கையை வந்து இப்படி நீட்டுறாரு. எந்த ஒரு நல்லா சாஃப்டாக நல்லா எப்பயுமே எந்த வேலையுமே செஞ்சதுக்கான அறிகுறியே இல்லை. மெது மெதுன்னு அவரோட கைகள் இருக்குது. சரி, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. இன்றைக்கி நைட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. உங்கள் அம்மாவோட கைகளை நீட்ட சொல்லி உங்கள் அம்மாவோட கையை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஆஃபீஸில் வந்து என்னை பாருங்கள் அப்படின்னு அந்த மேலாளர் சொல்கிறாரு. இவரும் இது என்ன நமக்கு வேலை இருக்கா இல்லையான்னு தெரியாமல் இவர் இப்படி ஒரு இது சொல்லியிருக்காரு, இருந்தாலும் நம்ம இன்டர்வியூவில் சொல்கிறத நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுனால இவர் என்ன செய்கிறாருன்னா சரின்னு வீட்டுக்கு போகிறாங்க. அன்னைக்கு வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அம்மா உங்களோட கையை நான் தான் இன்னைக்கு க்ளீன் பண்ணோம், கொடுங்க நான் கழுவி விடுறேன் அப்படின்னு அந்த நபர் வந்து கையை அவங்க அம்மாவோட கையை வாங்கி க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ க்ளீன் பண்ணும்போது அவங்க அம்மா கையில் வந்து சில பல காயங்கள் இருக்குது. தோலெல்லாம் சுருங்கி போய் ரொம்ப கொத கொதன்னு கை ஊறி போய் ஒரு மாதிரி அந்த காயங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கண்ணில் தண்ணி வர அளவுக்கு அந்த கையில் அடிபட்டிருக்கு, சின்ன சின்ன புண்ணாயிருக்கு, அயன் பண்ணும்போது சுட்டிருக்கு, இப்படி நிறைய காயங்களோட அவங்க அம்மா கையை பார்க்கும்போது அவனுக்கே மீறி அந்த கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அப்புறம் மிச்சம் அவங்க அம்மா கையை பார்த்துட்டு கையெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவிட்டு அவங்க அம்மா வச்சுருக்கிற மிச்ச துணியும் துவைச்சி அன்னைக்கு நைட்டு காய வச்சுட்டு ரொம்ப ரெண்டு பேரும் அம்மாவும் பையனும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. லைஃப்பை பற்றி மற்றதை பற்றி ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் விடியுது. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஆஃபீஸ்க்கு போய் அங்கே மேனேஜர்கிட்ட பார்க்குறாரு. அந்த அதிகாரி வந்து இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்தாச்சா, வாங்க உக்காருங்க.
எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்கள், நேற்று உங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த அதிகாரி கேட்குறாரு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, முதல் பாயிண்ட்டு வந்து என்ன சார், எனக்கு எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. எங்கள் அம்மாவோட கைகளை நான் பார்த்தேன். முதல் முறையாக எங்கள் அம்மாவோட கையை வந்து நேற்று நைட்டு தான் நான் பார்த்தேன். இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட எங்கள் அம்மாவோட கையை நான் பார்த்ததே இல்லை, முதல் முறையாக நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ரெண்டாவது வந்து என்னை வந்து எ என்னோட வெற்றிகள் நான் படிச்சிருக்கேன் நாங்கிற கர்வத்தில் இத்தனை நாளாக நான் இருந்தேன். ஆனால் நேற்று வந்து எங்கள் அம்மாவோட கையை பார்த்ததுக்கப்புறம் என்னோட வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அம்மா கண்டிப்பாக இருந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா என்னால் வந்து இதெல்லாம் செஞ்சிருக்கவே முடியாதுங்கிற ஒரு உணர்வை வந்து நேற்று எனக்கு வந்துச்சு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட குடும்பத்தோட ஒத்து போகிறது எப்படி, நான் தான் எல்லாமே செஞ்சதா இத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது உண்மை கிடையாது. எனக்கு பின்னாடி இருந்து எங்கள் அம்மா எல்லாமே செஞ்சுருக்காங்கங்கிற விஷயத்த நான் நேற்று புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இந்த நபர் சொல்லியிருக்காரு. அப்போது அந்த மேலாளர் கேட்குற சொல்கிறாரு, எனக்கு கம்பெனியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நான் செலக்ட் பண்ணணும்னு நினச்சேன். எடுத்தோமா படித்தோமா வந்தோமா அப்படின்னு இல்லாமல் நம்ம கூட வேலை செய்கிறவங்கள புரிஞ்சுக்கணும், அண்ணா அவங்களோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சூழ்நிலையும் தெரிஞ்சு அனுசரித்து போகிற ஆள் தான் எனக்கு வேணும். அந்த பக்குவம் உங்களுக்கு இருக்கான்னு நான் டெஸ்ட் பண்ண பார்த்தேன், அந்த பக்குவம் இப்போ உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலையாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியில் இவருக்கு ஒரு நல்ல போஸ்டிங் வேலை கிடைக்குது. இந்த கதை என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குழந்தைகளை வந்து நீங்கள் ரொம்ப ஆடம்பரமாக வளர்க்கணும், ரொம்ப செல்வந்தராக வளர்க்கணும், எல்லாமே என் குழந்தை கஷ்டப்படாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால உங்களோட கஷ்டத்தை சொல்லாமல் நீங்கள் வளர்க்குறது தான் பெரிய தப்பு. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்கிற சின்ன சின்ன வேலைகள்லேருந்து என்னென்ன கஷ்டம் இருக்குது, என்னென்ன புரியணும், என்னென்ன புரியக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளர்க்கணும் இல்லைங்களா? நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன வேலை, சாப்பிட்ட தட்டை கழுவணும், நீங்கள் சா படுத்திருக்கிற பெட்ஷீட்டை மடிக்கணும், தலகாணி எடுத்து கரெக்டாக இங்கே வைக்கணும், நீங்கள் குடிச்ச டம்ளர் தூக்கி அங்கே வைக்கணும், யூனிஃபார்மை கழட்டினீங்கன்னா கரெக்டாக அங்கே வைக்கணும், உங்களோட ஸ்கூல் பேக் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன தனக்கான வேலைகளை தானே செஞ்சு கூட்ட நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்ச நேரம் பேசணும், விளையாடணும், அப்பா அம்மா என்ன வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, நம்மளுக்கு என்ன செலவு பண்ணுறாங்க, நம்மளுக்காக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்கள நாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்கும்போது வருங்காலத்தில் அந்த குழந்தைங்களுக்கு உதவியாக இருக்கும். இதெல்லாம் சின்ன வயசில் நம்ம சொல்லி கொடுக்காமலே ஒரு வயசு வரைக்கும் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் என் குழந்தை புரிஞ்சிக்கல, என்னை பற்றி தெரிஞ்சுக்கல, என்னை இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னு நம்ம பின்னாடி பேசுகிறது தப்பு. அதனால் வந்து ஆரம்பத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கும்போது இந்த விஷயங்கள் அவங்களும் கற்றுப்பாங்க, அவங்க அவங்கள பற்றி அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா பார்த்துக்கணுங்கிற எண்ணங்கள் வளரும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே போல் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.